சின்னமுத்தூர் போகிற வழின்னு போட்டிருக்கு பாருங்க. அதிலிருந்து நேரு அப்படியே இந்த ரோட்டில் உள்ளே போகணும். இதில் உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு கடை இருக்குது. இது முத்தூர் போகிற வழி, இது கொடுமுடி போகிற வழி. ஹாய் ஹலோ காய்ஸ், நாங்கள் ilaneer payasam குடிக்கலாம்ட்டு வந்திருக்கோம் இந்த அண்ணா கடையில்.
ilaneer பாயசம் கொஞ்சம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா?
எப்படி ஆ ஓகே.
கொஞ்சம் ஓகேங்களா?
இது ilaneer payasam.
ilaneer payasam,
சரி, ilaneer payasam. நான் உள்ள என்னென்ன மிக்ஸு?
இது வந்து அது இது திராட்சைங்க, திராட்சை, இது முந்திரி, முந்திரி திராட்சை, முந்திரி, அப்புறம் அந்த இது ilaneer அதுக்கு வந்து சின்ன சின்ன பீஸாக வெட்டி போட்டுருக்கோம்.
திராட்சை. ஓகே ஓகே. திராட்சை முந்திரி. சரி சரி.
பால், வெல்லம், ஏலக்காய்.
ஆ ம் சரி சரி சரி. எங்களுக்கு வந்திருக்கலாம்.
அதனால பார்த்தீங்கன்னா
இது இது வந்து ஸ்வீட்டுக்குன்னா வெல்லம்.
வெல்லமுங்க, வெல்லம், வெல்லம்.
ஓகே.
அது கீரில் வந்து ஒயிட் சுகர் போடுதுங்க.
சரி சரி சரி.
தேங்காய் பாலில் பனங்கருப்பட்டி.
பனங்கருப்பட்டி எங்கே வாங்குறீங்க?
என்ன போடுது?
குன்னத்தூர். முந்திரி, திராட்சை,
பாதாம்.
பாதாம். பாதாம் இருக்கா? தெரியல, பாதாம் இருக்குதான்னு. முந்திரி திராட்சை கன்ஃபார்ம். திராட்சை தான் அதிகம்.
சாப்பிட்றீங்களா?
இளநீரும் நன்னாரி.
நன்னாரி வேறு நாங்களே வாங்கிட்டு வந்துங்க. மண்பானையில் போட்டு வேக வச்சு அப்புறம் அதை ஃபில்டர் பண்ணி அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஜூஸாக எடுத்து எசன்ஸ் எல்லாம் போட்டுருக்கோங்க.
சரிங்க. சரி சரி. நன்னாரி சரி
நன்னாரி வேறுங்க. அது இந்த தோட்டத்தில் முதல்ல நிறையா இருந்துச்சுங்க.
சரி
அதெல்லாம் இந்த ரவுண்ட் அப் வந்த முன்னாடி பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் களைக்கொல்லியை வச்சு வச்சு போயிடுச்சு.
சரிங்க. சரி.
இப்போ ஆசைக்காக சும்மா ஒரு இவ்வளோ காலத்தில் ஆசைக்கு வச்சிருக்கிறோம்.
ம்
இதுதான் நன்னாரின்னு வருங்காலத்தில் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறக்காக அதை மட்டும் மறுபரிக்க அமைச்சிருக்கிறோம்.
சரி. ஆ சரி, பரவாயில்லைங்க.
இவ்வளோ நீளமாக இலை ஒரு இவ்வளோ நீளம் இருக்குங்க.
சரிங்க.
நல்லா கரும் பச்சையாக இருக்குது. கொடி படர்ந்து படர்ந்து போகுங்க.
சரிங்க. ஓகே.
அப்படியே இந்த சக்கரவள்ளி கிழங்கு இருக்குல்லைங்க, வள்ளி கிழங்கு அந்த மாதிரி கீழே படர்ந்து போய் அந்த கிணறு ஓர இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வேர் பிடிக்கும்.
ஆமாங்க. ம். சரி சரி சரிங்க.
அப்படியே கொத்து கொத்தா கொத்து கொத்தா பார்த்தீங்கன்னா சும்மா அந்த மண்புழு எப்படி இருக்குது அந்த மாதிரி வேர் போகும்.
ம். ஆமாங்க. ஓ!
அதுதான் நன்னாரி வேர்.
சரி சரி சரி. அந்த வேர் எடுத்து தான் நம்ம.
அந்த வேர் எடுத்துங்க அதை சுத்தம் பண்ணிட்டு அது உங்களுக்கு நாட்டு மருந்து கடையிலெல்லாம் கிடைக்கிது, கிலோ கணக்கில் கிடைக்கிது.
சரிங்க. சரி சரிங்க. அதை ஊற வச்சோம்னாலே.
ஆமாம், ஊற வைக்கிறது இல்லைங்க, சுத்தமாக கழுவிட்டு மண்பானையில் போட்டு வேக வைக்கணும்.
சரிங்க. ம். ஓ! வேக வச்சு வர்றப்ப.
வேக வச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நைட்டு வேக வச்சோம்னா ஃபில்டர் ஆயிடுது.
ஓகே.
அப்புறம் அதை ஃபில்டர் பண்ணி அப்புறம் நம்ம ஜூஸ் எடுத்துக்கலாம்.
ம். சரி சரி சரி.
ரொம்ப குளிர்ச்சியானதுங்க நன்னாரி. அப்படியே உடல் சூட்டை வந்து அப்படியே வெப்பம் ஏறாமல் கரெக்டாக வச்சுக்கணும்.
ஓகே. ம்.
நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா தெரியுமே.
சரி சரி சரி. Okay okay okay. நம்மளுக்கு தெரியும். நீங்கள் சொல்லுங்கிறது தான் இப்போ தெரியுது.
நன்னாரியில் பார்த்தா எங்களுக்கு அந்த தலரசமெல்லாம் நாங்கள் வைப்போமுங்க.
சரிங்கண்ணா.
அப்படின்னா வந்து இந்த மூலிகை ரசம்
ம். சரி.
அதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நன்னாரி இலையை தான் போடுவோம். அது தூதுவளை எல்லாம் ஆடு திங்கிற அத்தனை தலையுமே நாங்கள் போடுவோம்.
ஓகே ஓகே. ம். சரி சரி சரி.
அந்த காலத்தில் அதானுங்க மருத்துவம்.
அதான் அதாங்க.
இன்னைக்கு மாதிரி இங்கிலீஷ் மெடிசன் எப்படி இவ்வளோ விஷயம் இன்னைக்கு ஏது, இவ்வளோ விஷயம் இல்லை, இவ்வளோ நோயும் கிடையாது.
ம். அதான் அதான். ஆமாம். எந்த அளவுக்கு வளருமோ அந்த அளவுக்கு நோய்கள் வந்துடும்.
அந்த ஆமாம், எந்த அளவுக்கு நம்ம நாகரீகத்தை கொண்டு வந்தோமோ அந்த அளவுக்கு ஆபத்தையும் நாம் சந்திக்க வேண்டிய சூழல்ல நம்மளை விட உங்களுக்கு இளைய தலைமுறைகள் எல்லாம் ரொம்ப சந்திக்க வேண்டிய சூழல்.
ம். அதான். ஆமாம். கண்டிப்பாங்க. எப்படி இருக்கு?
நம்மளாம் உங்களுக்கு நம்மெல்லாம் அரைக்கிணறு தாண்டி வந்துட்டோம்.
நல்லா இருக்கா? ஓகே. எப்படியோ தாண்டி வந்தாச்சு. இனி கடக்கிறது தான் இருக்கு.
நம்ம அடுத்த ஜென்ரேஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய போராட்டம். வெயில் எங்க என்ன இந்த மாதிரி வெயில் அடிச்சது அக்கனிக்கு முன்னாடி
ஆமாம் ஆமாம். ம். இப்போ எல்லா அணையுமே வற்றி போச்சுங்க. எந்த அணையிலையும் தண்ணி இல்லை. அமராவதி எல்லாம் ஒன்றுமே இல்லை.
குடிநீர் ஆதாரம் இல்லை, பவானி சாகரம் அவ்வளோதான், விவசாயம் கேள்விக்குறி.
ஆமாம் ஆமாம்
காசை சம்பாதிக்கிறதுக்கு 1000 வழி, உணவை சம்பாதிக்க விவசாயத்தை விட்டா வேற என்ன வழிங்க?
ஆமாம் ஆமாம். எனக்கு ஒரு நல்லா இருக்கு.
இது ilaneer எப்படி வாங்கி தரீங்க? ilaneer.
ilaneer எங்கள் தோட்டத்தில் இல்லைங்க. ஆமாம், தோட்டம் எங்களுக்கு ஒரு 12 ஏக்கரா தோப்பு இருக்குதுங்க.
சொந்தமாக தோட்டமே இருக்கு.
எல்லாமே தோட்டம். இது எங்களுக்கு சொந்த கடைங்க. வெள்ளவாய் சரவணா இல்லை, சரவணாவில் எங்கள் மாமனார் ஒரு பார்ட்னர், அதுலேயும் மாமனார் ஏஇஓ இருந்தாங்க வெள்ளவாய் டிவிஷனில்.
ஆமாங்கண்ணா. சரி சரி சரிங்க. சரி சரி சரிங்க.
அவர் டெத்தாகி ஒரு 2 வருஷம் ஆகுதுங்க. அப்புறம் கடை சொந்த கடை அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா சரி நாம் ஏதாவது புதுசாக பண்ணுமே, நம்மகிட்ட இருக்கிற பொருளை போய் பண்ணுவோம் அப்படிங்கிற போது பார்த்தீங்கன்னா ilaneer தான் நம்மகிட்ட இருக்குது, தேங்காய் இருக்குது, காய்கறிகள் இருக்குது, வச்சு பண்ணுவோம்.
ஆ. சரிங்க. அதான் அதாங்க. சரிங்க. ம்.
மக்கள் எவ்வளோ வரவேற்பு கொடுக்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போக போக நாம் எடுத்துக்கிட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு இதில் பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்க விட்டது.
சரிங்க. பரவாயில்லைங்க.
பரவாயில்ல, நல்லா போகுதுங்க.
ம்.
இயற்கையை மக்கள் நிறைய விரும்புகிறாங்க.
அதான்.
நீங்கள் ஏதாவது சேனல் பண்ணுறீங்களா?
இலா ஃபோட்டோகிராஃபின்னு சொல்லிட்டுங்கண்ணா ஒரு சேனல்.
அப்படிங்களா?
ஆமாங்க.
சரிங்க. நீங்கள் எத்தனை வருஷமாக பண்ணுறீங்க?
இன்னும் நான் 2018லேருந்து பண்ணிகிட்ருக்கேன். இப்போ 2 வருஷமாக தான் இறங்கி பண்ணிகிட்ருக்கேன்.
ஓ சரி சரி சரி.
இன்னுமே இறங்கலின்னு வைங்களேன். சும்மா ஸ்டூடியோ வச்சுருக்கிறேங்க.
ஓ சரி சரி சரிங்க.
ஸ்டூடியோ பார்த்துட்டு.
சும்மா அடிமட்ட லெவலில் இருக்கீங்க, இதுக்கு மேலே போகலாம்னு ஒரு ஆர்வம்.
ஆமாங்க. ஆமாங்க.
ilaneer நன்னாரி
நல்லா.
நல்லாயிருக்கு. இது வந்து அந்த நன்னாரி வேர்லேருந்து அவங்களே வந்து நன்னாரி தயாரித்து அதிலிருந்து பண்ணி கொடுக்குறாங்க. எல்லாமே அவங்களுடைய உழைப்பிலிருந்து உருவானது.
என்ன நான் ஒரு இயற்கை விரும்பிங்க.
என்னங்க?
இயற்கை விரும்பிங்க நான் எப்பவுமே.
சரி சரி.
ஆடு மாடு இயற்கையோடய வாழ்ந்து வாழ்ந்து பழகுனதுனால பார்த்தீங்கன்னா அந்த இயற்கையை விட்டு வெளியே வர முடியல.
ஆ சரி சரி சரிங்க.
ஆக்சுவலாக நான் பார்த்தீங்கன்னா எம்ஏ tamil
சரிங்க. நீங்களுங்களா? Okay okay. எங்கெங்க பண்ணீங்க எம்ஏ?
சிஎன்சிலிங்க.
சிஎன்சிங்களா? Okay okay. சரி சரிங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளை இயற்கை வந்து இந்த வேளாண் துறை வந்து நம்மளை விடலை.
சரிங்க. சரிங்க.
பொண்ணையும் அதே மாதிரி அந்த டிபார்ட்மெண்ட்லேயே இப்போ பார்த்தீங்கன்னா பிஹெச்டி பண்ணுறதுக்கு ஹைதராபாத் போயிருக்கிறான்.
சரி சரி சரிங்க. ஓகே ஓகேங்க.
இந்த வேளாண் துறையில் பார்த்தீங்கன்னா அது என்னமோ ரத்தத்தோட ஊருன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ரத்தத்தோட ஒரு சுதந்திர தாங்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு வேளாண் தாகம்.
ஆமாங்க. ஆமாம் ஆமாம். வேளாண் தாகம்.
அதனால பார்த்தீங்கன்னா அது எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி வந்தாலுமே பாசமலர்ல சிவாஜி சொல்லுவார், எங்கே சுற்றி வந்தாலும் உன் அன்பு இடத்துல தான் இருக்கும்.
ஓகே. எங்கே இருக்குதோ அங்கே.
அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வேளாண் துறையில தான் எங்கே போனாலும் வந்து உட்கார வேண்டியதாக போச்சு.
ஓகே ஓகேங்க.
ஒரு மிகப்பெரிய சந்தோஷமுங்க.
ஆ நல்லா இருக்குங்க. எத்தனை வருஷமாக வச்சுருக்காருன்னு தெரியல, கேட்கலாம். நம்மளுக்கு ஒரு ஆள் பார்சல் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். அங்கே பாருங்க கேன் வச்சுருக்காங்க.
ஒரு நாளைக்கு எவ்வளோங்க போடுவீங்க இப்போ இது ilaneer payasam?
50 60 போடுவோங்க.
60.
ஆமாம்,
இப்போ அது எல்லாமே காலி ஆயிடுச்சுங்க.
எல்லாமே இன்னும் 2-3 ஐட்டம் இருக்குதுங்க. இன்னும் 4 மணிக்கெல்லாம் காலியாக 4 மணிக்கு.
இல்லை, இப்போ நீங்கள் இப்போ நன்னாரி இப்போ எவ்வளோன்னு போடுவீங்க, ilaneer payasam எவ்வளோன்னு சொல்லி சொன்னீங்க இல்லையா?
ஆமாம்,
அப்போ அது ilaneer payasam மட்டும் எத்தனை போடுவீங்க?
அதான் ஒரு நான் 50 to 60க்குள்ளே போடுவேன். ஞாயிற்றுக்கிழமை நாள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 கூடுதலாக போடுவேன். கொஞ்சம் விடுமுறை நாள்லாம் கொஞ்சம் கூடுதலாக போடுவேன். சிந்தனையில் உபயோகம் இல்லை.
இந்த வருஷம் தான் வச்சுருக்காருங்க?
போன வருஷம் வச்சேங்க.
போன வருஷம்.
போன வருஷம் ஜூன் மட்டும்தான் போட்டேங்க.
சரி சரி.
நல்லா வரவேற்பு கிடைச்சிது. சரி, இந்த வருஷம் ஒரு இளநியாக குடிக்கிறதுக்கு இளநீர்லேருந்து மாற்று என்ன பண்ணல அப்படின்னு அப்படியே அதனுடைய அந்த தொழில் தான் சார்ந்த சிந்தனையாகவே இருந்தது.
ம். ஆ சரி சரி
அப்புறம் இளநீரில் என்ன கலக்குனா நல்லா இருக்குது, எது வந்து கூடும் எது கூடாதுங்கிறது ஒரு கான்செப்ட் இருக்குங்க.
சரி சரி. ஆமாம் ஆமாங்க.
அப்புறம் அதில் பார்த்தீங்கன்னா இது ஓகே, இதெல்லாம் உங்களுக்கு சைடு எஃபெக்டோ பார்த்தீங்கன்னா ரியாக்ஷன் கிடையாது.
சரிங்க. ம்.
என்ன ilaneer லெமன் இதெல்லாம்.
சரி சரி சரி.
அதனால் அதை பண்ணிட்டு பரவாயில்லைங்க.
ஓகே ஓகே. அவர் வீடியோ போட்டதுக்கப்புறம் நல்லா போகுதுங்களா? அதுக்கு முன்னாடி இருந்தால் நல்லா தான் இருந்துச்சு.
அதுக்கு முன்னாடி ஒரு சுமாராக இருந்ததுங்க. அவர் வீடியோ போட்ட முன்னாடி நிறைய பார்த்துக்கிட்டு இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய மில்லுலேருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பார்சல் 15 பார்சல் ஒட்டுக்கா வந்து வாங்கிட்டு போகிற அளவுக்கு இன்னைக்கு வந்திருக்கு.
பரவாயில்ல. ஓகே. சரி சரி. ஓ சரி சரிங்க.
அது அவர் வீடியோ போட்டதுனால தான்.
ஓகே ஓகே. கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
அவருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி.
ஓகே.
90s kids உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லியிருக்கார் அண்ணா. அவர் வந்தாருங்க ரெண்டாவது வீடியோ எடுக்கிறதுக்கு.
வந்தாருங்க மறுபடியும். ஆமாம், ரெண்டாவது வீடியோ எடுக்கும்போது அவர் வந்தார் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
சரி சரி சரி. அது நான் இப்போ வரும்போது தான் பார்த்துட்டு வந்தேன். ஓ, இன்னொரு டைம் போயிருப்பார் போலே அப்படின்னு பார்த்துட்டு வந்தேன்.
சரி சரி. நான் 2 தடவை 3 தடவை வந்தாருங்க.
சரி சரி சரி. அவருக்கு எப்படி தெரிஞ்சதுங்க கடை?
அவருக்கு நம்ம ரெகுலர் கஸ்டமர் யாரோ சொல்லியிருக்காங்க, அவருக்கு நண்பர் போல இருக்குது.
சரி சரி.
அவர் வழியாக அவர் தெரிஞ்சுக்கிட்டு அவர் வந்தார்.
ஆ
இந்த மாதிரி புதுசாக இளநீர்லேயே இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு
ஓகே ஓகே ஓகே. ம் சரி
மொத்தமாக பார்த்து கொண்டாந்து நான் வச்சு தேங்காயோட அந்த உப பொருள்கள் அத்தனையும் இதை ஒரே இடத்துல கிடைக்கிற மாதிரி பண்ணலாங்கிற ஒரு முன்னேற்படத்தை ஆரம்பத்தில் இது பண்ணுவோம், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அடுத்ததுக்கு போகலாம் அப்படிங்கிறது.
சரி. ஓகே
தேங்காய் பருப்பிங்க, தேங்காய் பண்ணு, தேங்காய் மிட்டாயி, தேங்காய் உருண்டை நிறைய பண்ணலாங்க.
ஓகே. ஆ சரிங்க.
தேங்காய் சார்ந்த அனைத்து பொருளும் ஒரே இடத்துல கிடைக்கிற மாதிரி.
தேங்காய் சாதம், தேங்காய் பால் நிறைய பண்ணலாங்க. இப்போ தேங்காய் ரெடிமேடு மிக்ஸு சட்னி எல்லாம் வந்துருச்சு. இந்த மாதிரி நிறைய பண்ணலாங்க. இப்போ மொத்தமாக ஒரே ஒரு வரியில் நான் சொல்லணும்னு நினச்சிங்களா, தென்னையும் எனக்கு இன்னொரு அன்னையே,
ஆ அருமைங்கண்ணா.
அவள் பெற்றெடுத்தால் இவள் வளர்த்தெடுத்தாள்.
ஆ
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம விளைபொருளை நம்மளே கொண்டாந்து விற்கும் போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு வருமானம், கூடுதல் வருமானம்.
அதாங்க.
நம்மளை யாரும் சார்ந்திருக்க வேண்டிய இது இல்லை.
ஆமாம்.
விவசாயம் நலிவடைஞ்சு நலிவடைஞ்சு போகுதுன்னா இதெல்லாம் இப்படி அப்படியே உங்களுக்கு என்ன பண்ணுறோமோ அதுலேயே அப்படியே ஊறி போனதுனால தான் மாற்றுக்கு ஏதாவது ஒரு வெளியில வந்து இப்படி ஏதாவது ஒரு நகரத்தை தேடியோ நம்ம விளைபொருளை நாமளே கொண்டாந்து சந்தைப்படுத்தி மக்களுக்கு பார்த்தீங்கன்னா இயற்கையான ஒரு பொருளை கொண்டு போய் சேர்க்கும்போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வரவேற்பு, நம்மளுக்கு ஒரு வருமானம், நமக்கு ஒரு திருப்தி, பண்ணணுமே நல்ல பொருள் நாம் கொண்டு போய் சேர்க்கிறோமே அப்படிங்கிற ஒரு திருப்தி.
அதான் அதான். அதை விட்டு வெளியில் வர்றது. ம். அதான். ம். அதான். ஆமாம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மகிழ்வான உணர்வு, ஒரு தீண்டப்படுறது பார்த்தீங்களா.
ம். நல்லது.
அது ஒரு விவசாயி வந்து உணவுல வாழ்றதை விட உணர்வுல தான் வாழ்றேன்.
அதான் அதான்.
அவ்வளோ மிகப்பெரிய ஒரு வலியும் வேதனையும் தாங்கி அவ்வளவு பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா அவங்க நம்மளே அதை முயற்சி எடுத்து பண்ணிக்கணும், யாரையும் எதிர்பார்க்காம.
ம்.
இது ஒவ்வொரு விவசாயம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் விவசாயம் நலிவடையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
கண்டிப்பாங்க. வீடியோ எடுக்க வர்றதை விட இங்கே வந்து கண்டிப்பாக சாப்பிட்டாகணும் அப்படின்றதுக்காக தான் வந்தோம்.
உங்களுக்கு இந்த ஊடகவியல் பெருக்கம் தானுங்க ஒவ்வொரு இடத்துலையும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு மிகப்பெரிய ஒரு காரணி.
ஆமாம். அதான் அதாங்க.
இல்லைன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அடுத்தது சொல்ல போனீங்கன்னு பார்த்தீங்கன்னா கடவுளின் மறு வடிவம்னே சொல்லலாம். இந்த ஊடகம், இந்த மொபைல் ஃபோனு இதை பயன்படுத்துகிற பொறுத்து தாங்க இருக்குது.
ஆ. ஆமாமாங்க. கண்டிப்பாங்க.
நல்ல விதத்தில் பயன்படுத்தினா அது நம்மளை எங்கேயோ கொண்டு போயிடும்.
ஆமாம்.
தேவையில்லாத பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா அது எங்கேயோ கொண்டு போயிடும்.
ஆமாம்.
அது வந்து உங்களுக்கு ஒரு அடையாளத்துவமாக இருக்குது. இது வந்து அடையாளத்தை அழிச்சு போடுது.
அதான் அதான்.
அது நம்ம எதுங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணிக்கணும்.
கண்டிப்பாங்க. ஆ.
நான் சிம்பிளாக உங்கள் இந்த கடை பற்றி என்னென்ன இருக்குது, என்ன இதுன்னு மட்டும் கொஞ்சம் சிம்பிளாக அப்படியே சொல்லிடுங்க.
சிம்பிளாக சொல்லிடுறேன்.
அந்த மட்டும்.
நம்ம கடையில் என்னென்ன இருக்குது?
இப்போ என் பேர் அற்புதா லட்சுமணன். அதை பார்த்தீங்கன்னா அடைமொழி அற்புதா லட்சுமணன் நாளைக்கு வரப்போகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில், ஒரு பேர் நம்பிக்கையில் சொல்கிறேன், பெரு நம்பிக்கையில் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா எங்கள் கடையில் ilaneer சம்மந்தப்பட்ட அனைத்து குளிர்பானமும் இருக்குது. ilaneer நன்னாரி, ilaneer கீர், ilaneer லெமன், ilaneer payasam, வாங்க தேங்காய் பால், இது எல்லாமே இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா நிறையா வகை வகையாக இதெல்லாம் பண்ணலாம்னு ஒரு எண்ணம் இருக்குது. அதுக்கு உங்களுடைய ஆதரவெல்லாம் இருந்ததுன்னா நல்லா பண்ணலாம். அதனால் இதுவரையிலும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் மிகப்பெரிய நன்றி. இந்த இயற்கையை வரவேற்ற வாடிக்கையாளர் அனைவருக்குமே மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லிக்கிறேன்.
இதுதாங்க கடை. இது வந்து Muthur to Kodumudi road. Kodumudi road அங்கே ஜாயிண்ட் ஆகுது. அங்கே கார் போயிட்டுருக்கு இல்லையா, அங்கே இருக்குது. அங்கேருந்து நம்ம உள்ளே வரணும். உள்ளே வந்தோம் அப்படின்னோம்னா இந்த இடத்துல கடை இருக்குது. அப்படியே போனோம் அப்படின்னோம்னா முத்தூர் ஆட்டு சந்தை, அதுபோக காய்கறி சந்தை எல்லாமே இங்கே தான் இருக்குது.
முத்தூர் ஜிஹெச் இந்த வழியில தாங்க இருக்குது.
சின்ன முத்தூர்.
இல்லை பின்னாடி இருக்கிறது இதெல்லாம் வாசகமெல்லாம் உங்களுக்கு நிறைய அது என்னன்னு சொல்லி இதெல்லாம் நானாக எழுதுனதுங்க. இதெல்லாம் எந்த குரலுமே கிடையாது.
அதான் எனக்கு தெரிஞ்சது. அதான்
இது என்னோட குரல்.
நலமாய் வாழ நாளொரு இளநீ, நம் பசி தீர்க்க வேளாண்மை என்பதே விதி. அணி அணியாய் ஆயிரம் உண்டானால் கலியுண்டாம் மாந்தர்க்கு கற்பகத்தரு. இதெல்லாம் ரேட்டு பட்டியல் போட்டிருக்கு. மேலே அவரே எழுதின ஒரு பாடல் மாதிரி அவரே எழுதியிருக்கார். இதுதான் வந்து கடையுடைய முன்பகுதி. அந்த இடத்துல முன்னாடி போனால் ஆட்டு சந்தை அந்த இடத்துல தான் இருக்குது. வியாழக்கிழமை விடுமுறைன்னு போட்டிருக்காங்க. டெய்லி காலையில் 7:30லேருந்து 3:30க்குள்ளே ஓப்பன் ஆயிரும். நம்ம இந்த ரோட்டில் போனோம்னா முத்தூர் டு கொடுமுடி ரோடு. எங்களுக்கு அதுதான் கன்ஃபியூஷன். வந்துட்டு நாங்கள் கொடுமுடி ரோட்லேயே முன்னாடியே இருக்குன்னு நினச்சோம். முன்னாடி பார்த்தா முத்தூர் சந்தைக்கு உள்ளேயே வரணும். அப்போ தான் வந்து கடைக்கு வர முடியும். இது வந்து ilaneer கீர்.
உங்களுக்கு கொஞ்சம் தட்டுங்களா?
ஆ கொடுங்கண்ணா.
இது வந்து ilaneer கீர். நான் உள்ளே மிக்ஸ் பண்ணியிருக்கிறது என்னங்க?
அது சப்ஜா விதைங்க.
சப்ஜா விதை.
உங்களுக்கு ப்ளைனாக இருக்குங்களா? அதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா முந்திரி திராட்சை இதெல்லாம் வருது.
சரி சரி.
இதில் ஒரே ப்ளைனாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா மேலே கொஞ்சம் அப்படியே
ஆ ஓகேங்க. சரி சரிங்க. எப்படி இருக்கு? இன்னைக்கு ஒரே நீர் ஆகாரமாக போயிட்டுருக்கு.
என்ன வேணும்?
ilaneer வித்து
கீரை எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு.
இளநியோடு சேர்த்து அந்த காயும் சேர்த்து அடிச்சிடுறீங்க.
அந்த காய்னா வழுக்க மட்டும்தாங்க, காய் தேங்காய் ஆகாது.
வழுக்க மட்டும். ம் ம் அதுதான் அதான்
அதை வந்து அரைச்சு.
ஆமாம்,
வழுக்கையோடு சேர்த்து இதை பண்ணுறீங்க.
வழுக்கையோடு சேர்த்து அது வந்து ஏன்னப்பா நீரா 50 ரூபாப்பா. 50 ரூபா. இந்த மாதிரி சின்ன டம்ளர் வாங்கிட்டீங்கன்னா 30 ரூபா. என்னப்பா அதை விட குறைவா இல்லையே.
இது வந்து 30 ரூபா. இந்த மாதிரி இதில் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா, இந்த டம்ளரில் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா 50 ரூபா.
உங்களுக்கு எவ்வளோ வேணும்? 20 ரூபாய்க்கா? ரெண்டு 20 20 இருக்கா? இல்லை ஒரே 20 குடிக்கிறீங்களா?
ilaneer கீர் சூப்பருங்க.
செருப்பு இருக்காது. எப்படி ரெண்டு பேருக்கு 4.
ilaneer கீர் சூப்பர். பாருங்கள், நேற்று என்பது உடைந்த பானை, இன்று என்பது மதில் மேல் பூனை, நாளை என்பது கையில் இருக்கும் அழகிய வீணை. நீங்கள் எப்போ மீட்ட போகிறீங்க அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. செப்புமாம் சிந்தை செய் செலவு சீர்தூக்கி செப்பனிடும் செவ்விளனி. பொருள்: இளநீருக்கு செலவிடுவதை கணக்கு பார்த்தால் உடல் ஆரோக்கியத்தை பேணுவதில் கோட்டை விட்டுருவோம். அம்மா. இயற்கை பானங்களில் இளநீரே மிகச் சிறந்தது. காலை கதிர் செவ்வாய் 4/4/2023. வெப்ப அலை பாதிப்பை தடுக்க நீர்ச்சத்து மிகவும் அவசியம். மது, காஃபி, செயற்கை குளிர்பானங்கள் போன்றவற்றை தவிர்த்து ilaneer பழச்சாறு அருந்துவது மிகவும் அவசியம். நம்ம எப்படி இருந்துச்சு ilaneer? சூப்பராக இருந்துச்சா?
இந்த கடை பார்த்தீங்கன்னா ஜிஹெச், முத்தூர் ஜிஹெச் போகிற ரோடு இது. பார்த்தா தெரியும். இந்த பக்கத்தில் ரெடிமேட்ஸ் கடை எல்லாமே இருக்குது. ஓகே, நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 2 ilaneer நன்னாரி சர்பத்து, அப்புறம் வேற என்ன சாப்பிட்டோம், ilaneer payasam, ilaneer payasam, நன்னாரி 2, கீர், ilaneer கீர் 2 சாப்பிட்டோம்.
ilaneer நன்னாரி, ilaneer கீர், லெமன் மட்டும் இருந்துச்சு, அது டேஸ்ட் பண்ணல.
லெமன் மட்டும் நாங்கள் டேஸ்ட் பண்ணல, மற்ற எல்லாமே டேஸ்ட் பண்ணியாச்சு. ஓகேங்க, நம்ம திரும்பவும் நல்லதொரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் இளங்கோ மற்றும் கார்த்திக். பாய் சொல்லி <laughs> பாய்ங்க.
பாய் பாய்.